குழந்தைங்கள்லாம் பாதிக்கப்படுறாங்கன்னு தெரிஞ்சுமே வந்து டிவோர்ஸ் அப்ளை பண்ணுறதெல்லாம் நடக்குது. அதுக்கு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சந்தோஷமாக தான் எடுத்துக்கணும். ஆனால் பிரிவுன்றது நம்ம வந்து தப்பு, சரியில்லை அப்படின்ற மாதிரி நினைக்கிறோம். அப்படி கிடையாது. அனைவருக்கும் வணக்கம். ALP ஜோதிடர் பவானி, கரூர்லேருந்து. நம்ம ALP ஜோதிட முறையில் வந்து திருமண வாழ்க்கை அப்படின்றது வந்து எவ்வளோ முக்கியம் அப்படின்றது அதில் இருக்க ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணுறவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதுலேயும் நம்ம ALP மாணவர்களுக்கு தெரியும் திருமண வாழ்க்கைன்றதை எப்படி அமைச்சு கொடுத்தா அது சிறப்பாக இருக்கும் அப்படின்றது. இப்போ சமீபமாக பார்த்த ஒரு ஜாதகத்தில் இருந்த ஒரு ஆய்வு, ஜாதகருக்கு வந்து போயிட்டுருக்கிற லக்னம் பார்த்தீங்கன்னாக்க மிதுன லக்னம் போயிட்டுருக்கு. மிதுன லக்னம் போயிட்டுருக்கு. 7ஆம் அதிபதின்னு பார்த்தீங்கன்னா குரு. குரு வந்து லக்னத்துக்கு 12ல், அதாவது ரிஷபத்தில் குரு இருக்கார். ஜாதகர் வந்துட்டு கேட்குறாங்க, போயிட்டுருக்கிற நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கனாலுமே அவங்களுக்கு வந்து புனர்பூசம் 2ஆம் பாதம் போயிட்டுருக்கு. ஸோ நட்சத்திர அதிபதியுமே குருவாக தான் இருக்காங்க. லக்னத்துக்கு 12ல் இருக்குது. ஒரு பெண் ஜாதகர் கேட்ட கேள்வி, என்னோட கணவர் வந்து வெளிநாட்டில் வேலை பார்த்துட்டு இருக்காரு. இந்தியாவில் இருந்துட்டு வெளிநாட்டு கம்பெனிக்கு, நான் MNC கம்பெனிக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். நாங்கள் வந்து பிரிஞ்சு தான் இருக்கோம் 2 வருஷமாக. ஸோ இப்போ திரும்பி போய் நான் ஃபாரினில் போயிட்டு அவர் கூட வேலை பார்க்குறது, அங்கே சேர்ந்து தங்கி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஸோ நம்ம ALP முறை படித்தவங்களுக்கு தெரியும். ஸோ 7ஆம் அதிபதி லக்னத்துக்கு 12ல் இருக்கும்போது அது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு ஒரு பிரிவுன்ற ஒரு நல்ல விஷயம் வந்து தானாகவே நடந்திருக்கு. அதனால அது வந்து சந்தோஷமாக தான் எடுத்துக்கணும். ஆனால் பிரிவுன்றது நம்ம வந்து தப்பு, சரியில்லை அப்படின்ற மாதிரி நினைக்கிறோம். அப்படி கிடையாது. ஏன்னா சில நேரங்களில் வந்து இப்படி கணவன் மனைவி வேறு வேறு இடத்துல இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்போது அது ஜாதக ரீதியாக அவங்களுக்கு சரியாக இருக்கா அப்படின்றத பார்த்துட்டோம்னா, அது சரியாக இருக்கிற பட்சத்தில் அது ஏற்றுக்கிட்டு அது முடிகிற காலம் வரைக்கும் அப்படியே இருக்கிறது தான் சரியான ஒரு தீர்வு. இவங்களுக்கு நம்ம சொன்னது வந்து புனர்பூசம் 3 முடிகிற வரைக்குமே வந்து அவர் அங்கே வெளிநாட்டில் வேலை பார்க்கணும், நீங்கள் இங்கே இருங்க, லீவ் கிடைக்கும் போது போயிட்டு வரலாம், பட் ஒரே இடத்துல இருக்கிறதுன்றது திருமண வாழ்க்கை சரியாக இருக்காது அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் நம்ம அவங்களுக்கு சொன்னோம். இது ஏன் சொல்ல வரோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் நினைக்கிறாங்க தனித்தனியாக இருக்கிறோம், இல்லை சேர்ந்து இருக்கும்போது பிரச்சனை வருதுன்னு ஒரு டிவோர்ஸ் அப்ளை பண்ணுறது, குழந்தைங்கள்லாம் பாதிக்கப்படுறாங்கன்னு தெரிஞ்சுமே வந்து டிவோர்ஸ் அப்ளை பண்ணுறதெல்லாம் நடக்குது. அதுக்கு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டத்தை நம்ம எப்படி ஃபேஸ் பண்ணணும்னு தெரியாத ஒரு விஷயம்தான் வந்து அந்த அளவுக்கு கொண்டு போய் விடுது. ஒரு குறிப்பிட்ட காலம் நம்ம பிரிஞ்சு இருந்தால் இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து நம்மளால் தக்க வச்சுக்க முடியும் அப்படின்ற பட்சத்தில் அந்த முடிவு எடுக்கிறது சரியாக இருக்கும். திருமண உறவுன்னு வந்துச்சுன்னா எந்த முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் குழப்பமான மனநிலை இருக்குது, அடுத்து என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்ற பட்சத்தில் ஒரு ALP ஜோதிடரையோ இல்லை ALP கிளாஸ்லேயோ சேருங்க. அப்போ வந்துட்டு உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு மனநிலை கிடைக்கும். அடுத்து என்ன முடிவு எடுக்கிறதுன்றதுக்கு ஒரு வழி கிடைக்கும். ஏன்னா திருமணம் அப்படின்றது சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படும்னு சொல்கிறாங்க. அதை வந்து சொர்க்கமாக மாற்றிக்கிறதும் நரகமாக மாற்றிக்கிறதும் நம்ம கையில் தான் இருக்குது அப்படின்றதுக்கு ALP ஜோதிடம் ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. ALP கற்றுக்கோங்க. ALP வகுப்புகள் வந்து நம்ம தமிழ்லேயும் ஆங்கிலத்திலையும் நடந்துட்டுருக்கு. இந்த வகுப்புகளில் சேர விரும்புகிறவங்க வந்து இந்த வீடியோவில் கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்கள் கிளாஸில் உங்களை என்ரோல் பண்ணிப்போம். ஸோ நான் ஏன் ஜோதிடம் கற்றுக்கணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. உங்கள் வாழ்க்கையை நீங்களே திட்டமிடலாம், அதுக்கான முடிவுகளை நீங்களே எடுக்கலாம். என்னோட அடுத்த கட்ட நகர்வு என்னவா இருக்கும் அப்படின்றத நான் முடிவெடுக்கிறதுக்கு என்னை விட சரியான நபர் யாருமே இருக்க முடியாது. அந்த மாதிரி அவரவர் வாழ்க்கையை அவங்கவங்களுடைய ஆசைகள், அவங்கவங்களுடைய எதிர்பார்ப்புகளுக்கு தகுந்த மாதிரி எப்படி வடிவமைச்சிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு ALP ஜோதிடம் ஒரு பெரிய கருவி அப்படின்னு தான் சொல்லணும். ALP ஜோதிடத்தினுடைய அடிப்படை வகுப்பு ஆன்லைன் கிளாஸ் தான், ஜூமில் தான் நடக்க போகுது. இதில் எல்லாரும் கற்றுட்டு உங்களோட வாழ்க்கையோட முடிவுகளை வந்து நீங்களே எடுக்கணும் அப்படின்றதான் எங்களோட ஆசை. நல்ல ஒரு திருமண வாழ்க்கை அமையறதுக்கு நாங்களும் வாழ்த்துக்கள் சொல்கிறோம். நன்றி.